நண்பர்களே, இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குலத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 1.5 சென்ட்டுங்க. ஒரு 480 சதுரடி உள்கட்டுமானம், தெற்கு பார்த்த வீடு. இந்த வீடு வந்து ஒரு 28 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிளுங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். சரிங்களா? இந்த மாதிரி 30 ஃபீட் ரோடு வருதுங்க. 30 அடி ரோடுங்க, பெரிய ரோடு. நம்ம வீடெல்லாம் காரெல்லாம் வந்து வீட்டுக்கு முன்னாடி பார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரம்பு நல்ல ஹைட்டுங்க. நீங்கள் வந்து வீட்டுக்கு முன்னே வந்து பாருங்கள், ஒரு 6 அடி உயரங்க. இது வந்து ப்ரைஸ் மட்டும். இந்த மாதிரி இந்த இடத்துல போர் வந்துடுதுங்க. இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டும் டைலு மிங்கிள் பண்ணி அருமையாக கொடுத்துருக்காங்கங்க. டோர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேக்கில் நிலக்கதவு செட்டு அருமையாக வருது. நல்லா பாலிஷ் பண்ணி நேர்த்தியாக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி வருது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். பாருங்கள், ஒரு 10க்கு 12ன்ற அளவில் இருக்கக்கூடிய ஹாலுங்க. 120 சதுரடி வருது. 4 மூலையிலையும் கலர்ஃபுல் லேம்ப் கொடுத்துருக்காங்க. டிவி ஷோகேஸு, பூஜா ரூம் கபோர்டு எல்லாமே இருக்குது. பூஜா ரூம் கபோர்டு இங்கே வந்துடுது. டோருக்கு பின்னாடி தெரியுதுங்களா? இப்படி வருதுங்க. இந்த மாதிரி வருது. அதே மாதிரி கிச்சன் பாருங்கள். கிச்சன் வந்து ஒரு 50 சதுரடி இருக்கும். கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் இருக்குது. கபோர்டு ஒர்க்லாம் நல்லா நேர்த்தியாக அழகாக பண்ணியிருக்கிறாங்க. போய் பாருங்கள், தெரியுதுங்களா? மாடல் கிச்சன். பெட்ரூம் வந்துடுது. சிங்கிள் பெட்ரூமு. ஒரு 126 சதுரடிங்க. 9க்கு 14 அப்படின்ற மாதிரி அளவில் வரும். பாருங்கள், லொக்கேஷன் நல்லா இருக்குங்களா? ஒரு அருமையான லொக்கேஷனுங்க. பாருங்கள், இந்த லொக்கேஷனை பார்த்தீங்கன்னா அப்படியே அசந்து போயிருங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வயல்வெளிகள் அழகாக இருக்கும். பச்சை பட்டாடை விரிச்ச மாதிரி இருக்கும். இந்த ஜன்னலில் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அழகான ஒரு அட்மாஸ்பியருங்க. காற்றோட்டம் நல்லா இருக்குங்க. நல்ல பெரிய பெட்ரூமுங்க. சரிங்களா? இதில் அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. ஜென்ரல் டாய்லெட்டு ஒன்று வருது ஹாலில். இங்கே வருது, தெரியுதுங்களா? இது யாராவது விருந்தினர் யாராவது வந்தாங்கன்னா பெட்ரூமுக்குள்ளே வர சங்கோச்சப்படுவாங்க. ஹால்லேயே இருக்குது. இந்தியன் டாய்லெட் வந்துடுது. சில பாருங்கள், நல்லா அகலமாக இருக்கும். இந்த மாதிரி வருதுங்க. மேலே எல்லாம் தட்டோடு அருமையாக இருக்குது. லொக்கேஷன் பூரா அப்படியே பச்சை பசேன்னு சூப்பராக இருக்குங்க. லொக்கேஷன் இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு இடங்க. இந்த இடத்துல நம்ம அப்படியே காற்று மேலே மாடியில் நிற்கிறது நல்லா இருக்குது. பாருங்கள், வீடுகள் நிறைஞ்சிருக்கு, வீடுகளும் நிறைஞ்சிருக்கு, வயல்வெளிகளும் அழகாக இருக்குது. சரிங்களா? மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நேரில் வாங்க. வந்து இந்த வீட்டை பாருங்கள், பேசிக்கலாங்க, விலை பேசிக்கலாம். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.